ஆ யாரு?
நான் யாரு? நான் எந்த நாட்டை சேர்ந்தவன் தெரியுமா என்ன?
எந்த நாட்டை சேர்ந்தவங்க? சொன்னால் தெரியும் தாத்தா.
சொன்னால் தெரியும்.
ஆமா.
நான் சொல்வதற்கு முன்பதாக ஆனால் பிறந்த அப்பமார்களும் அருமரும் தாய்மார்களும் சிறியோர் பெரியோர் எவற்றவர்களும் திரளாக நிறைந்திருக்கிறார்கள்.
முன்பதாக அப்பன்மார்களும் தாய்மார்களும் ஆமா.
இது எதற்காக?
சொன்னால் தெரியும் தாத்தா.
எங்கடா சீட்டு?
இரு வரதால சீட்டெல்லாம் இருக்குதுல்ல, சீட்டு எடுத்து யாரும் ஓவரா போடுறாங்க.
அப்படியா?
ஆ இப்பத்த எடுத்துக்கிட்டே இப்பத்த எடுத்துக்கிற ஒரு சீட்டு.
ஏடு ஏடு ஏடு. ஆ படி.
ஆ இருங்க வைக்கிறேன். என்ன படிக்க போறதா? போயிட்டு ஒண்ணுக்க போறேன், போயிட்டு வா.
ஒரு மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல.
ஆ ரெண்டு மணி நேரம் கூட ஆகும், போயிட்டு வா.
பொறுமையா போயிட்டோம்.
பொறுமையா போயிட்டு வா. படிக்கிறதுக்கே நாலு நாள் ஆகும், போயிட்டு வா.
பொறுமையா படி.
ஆ பொறுமையாக தாங்க படிப்பேன்.
ஆ ஆ
என்ன விருதாச்சாம்பட்டியை சேர்ந்த இன்னும் வெங்கடாச்சல அண்ணா அவர்களும் இன்னும் பாப்பாத்தி அக்கா அவர்களும் அவங்க மகனாக விளங்கக்கூடிய இன்னும் செல்வகுமார் அவர்களும் இன்னும் பூரணி அம்மா அவர்களும் மற்றும் ஆசை தம்பி அவர்களும் இன்னும் இலக்கியா அவர்களும் இது மட்டுமல்லாத இன்னும் பச்சைமுத்து தனா அவர்களும் இது மட்டுமல்லாத இன்னும் பிரபு அவர்களும் இன்னும் கௌசல்யா அவர்களும் இன்னும் தங்கவேல் சாந்தி அவர்களும் இன்னும் அஜித்குமார் அவர்களும் மகேந்திரன் அவர்களும் ஆகிய குடும்பத்தை ஒன்றாக சேர்த்து கோரிக்கை சொத்து மரகணம் செய்யப்பட்டுள்ளது.
சரி. ஆ அவர்களா? ஆ அவர்களா? அவர்களா? ஆ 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 நான் வாங்க.
அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி கொஞ்சம். ம் ம்
அன்னைக்கு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா என்ன அது எவுத்துக்கலங்க.
ம் அந்த நாடகத்தில்
இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து
அதான் எவுத்துக்கலையா?
சக்தி பச்சையம்மனுக்கு வைத்த வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தினால்
எத்தலக்காரன்னு கேட்குறியா? அங்கே யாரையும் சீனில் தான் நின்னேன்.
நிறைவேறிபடி காரணத்தினால்
அவர் குடும்பத்தார் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கு அதாவது கெடா வெட்டி பொங்கல் வைத்து அனைவருக்கும் கறிவிருந்தோட சாப்பாடு போட்டு
முன்ன இங்கே உக்காந்துருந்த ஒரு.
ஆமா ஆ
இந்த நாடகத்தை இந்த நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்காங்க.
ஆமா
லேட்டா மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க.
இருங்க தாத்தா, காசு ஊத்துறதுக்கு என்ன தாத்தா உங்களுக்கு அவசரம்?
அதனால வைத்த வேண்டுதலை நிறைவேறிய காரணத்தினால்
ஆ காரணத்தினால்
அவர் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்று கூடி இன்றைக்கு அதாவது கோசேரிப்பட்டியில் அமர்ந்திருக்கக்கூடிய சக்தி மாரியம்மனுக்கு பச்சையம்மனுக்காக வேண்டி
ஒன்று கூடி ஆ ஆ
பச்சியம்மன்.
ஆ ஆ
வேண்டி எடக்கு பண்ணாதடா, டே எடக்கு பண்ணாத எனக்கு மறந்து போயிருடா.
பெரிய மனுஷங்கிட்ட ஏன்டா இப்படி பண்ற?
ஆனா ஆறா பெரிய மனுஷன், செட்டிலேயே பெரிய மனுஷன், ஒன்னா ஒன்னவர் சில்லற புண்டை தெரியாதா?
அவருதான்டா. ஆமா.
ஆ ஆ முன்ன சரி தாத்தா.
ஏய், ஏதோ ஒரு துணைச்சி உட்கார்ந்துருக்க மாட்டேங்குதுடா.
ஓய் மவுண்டேரி பாலத்துக்காரி என்ன பண்ணாருன்னு கேளு. ஏன் அங்க என்ன சாமி பண்ணீங்க? ஒண்ணு குட்டாரா? அவசரமா வந்திருக்கு. ஒண்ணு குட்டாரா இல்ல வேற என்ன பண்ணாரா? யாருக்கு தெரியும்.
ஏன்டா நான் மட்டும் வெளியே வந்தா ஏன்டா இப்படி ஆட்டம் போடுற?
ஆ சரி, எங்க வீட்டுக்கா? சரி தாத்தா.
அதனால இன்றைக்கு ஒரு இரவு நாடகத்தை அரங்கேற்றம் செய்து கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆமா.
இன்னும் பச்சையம்மன் நாடக சபா குழுவினரை அழைத்து வந்து, அது மட்டுமல்ல இன்னும் நம்மளுக்கு குருவாக வழங்கப்பட்ட இந்த கூலிப்பட்டி வாத்தியார் அவர்களும், ஆரூர்பட்டியை சேர்ந்த அதாவது ராஜமாணிக்க வாத்தியார் அவர்களும், இன்னும் மூலக்கட்டை சேர்ந்த நம்ம பங்காளி அண்ணமகன் அவரை நம்ம பங்காளியாகப்பட்ட மாதேஷ் அவர்களும், இன்னும் நிறைய கலைஞர்கள் எல்லாம் கலந்து வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆமா. ஆ மாதேஷ் ஐயா அவர்களும். ஆ ஆ ஆமா.
இன்னைக்கு எல்லாம் அனைவரையும் வரவழைத்து இன்னைக்கு நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்காங்க.
ஆ ஆமாங்க.
அது மட்டுமல்ல, நம்மளுடைய நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கக்கூடிய சிறியோர் பெரியோர் யாவற்ற பேர்களும் நாடகத்தை நம்மளுக்கு அரங்கேற்றம் செய்து கொடுத்த குடும்பத்தினரும் எப்படி இருக்க வேண்டும்?
ஆ ஆ சரி. ஆ ஆமா. எப்படி?
அருகுபோல் வேறொன்றை உங்கள் போல கலகலித்து,
கிளைகளைத்து
அருகுபோல் வேறொன்றை உங்கள் போல் கலகலித்து
ஆ வாழையடி வாழையாக ஆ ஆ
வாழையடி வாழையாக, அதாவது அவங்க குடும்பத்தில் எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கி, நோவு நொடி பிள்ளை சுனி காத்து கருப்பு எது இருந்தாலும் நீங்கி, அதாவது அந்த அம்மனுடைய அருள் பெற்று நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ
ராமோஜெயம். அது மட்டுமல்ல,
ஆ
நான் வேடம் விட்டு வெளியே வந்த உடனே
வெளியே வந்து விடுதான். ஆ ஓகே.
அதாவது நம்மளுடைய சொந்த பந்தங்கள் என்ன
ஆ ஆ
விரதேசப்பட்டியை சேர்ந்த நம்ம அண்ணன் பங்காளி அவர்களும், இன்னும் அக்கமாப்பேட்டையை சேர்ந்த நம்ம நண்பர்களும், இன்னும் இருக்கக்கூடிய அனைவர்களும் ஒன்று கூடி, அது மட்டுமல்ல இந்த காவடிக்காரனூரை சேர்ந்த நம்ம அக்கா வசந்தாக்கா, நம்ம நாடகம் எங்கே ஆடினாலும் அண்ணனும் வசந்தாக்கா நிற்கிறதில்ல, வந்துருவாங்க.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
இன்னும் வசந்தாக்கா அவர்களும் அவங்க அவங்களுடைய சொத்துல இருந்து நம்மளுக்காக அன்பளிப்பு செய்திருக்காங்க.
ஆ ஆ ஆமா.
அவங்க ஆணு போன பக்கமெல்லாம் அரசு பட்டாண்டு, பெண்ணு போன பக்கமெல்லாம் பெற்று வருகி, அருகோல் வேறொன்று இவங்கள் போல கிளைகழித்து நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை பெற்று அவங்க குடும்பத்திலே என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கி போ செய்யும் தொழிலை மேலும் மேலும் வருமானத்தை கொடுத்து போகும் ஒரு வழிமுறையில் எந்த ஒரு இடரும் இல்லாமல் படிக்கு நீடோடி வாழ அம்மனை வேண்டுகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ராமோஜெயம். அப்படி இருந்தாலும் நான் யாரு தெரியுமா?
இருந்தாலும் யாரு சொன்னால் தெரியும் தாத்தா.
என்ன சொல்கிறேன் வா.
ஆ தாத்தா.
ஏடா வீரலோக சஞ்சாரி நானே.
ஓ கடவுளே.
எனது அரவன் பாவலில் ஆடே.
திருலோக சஞ்சாரியானே,
அப்படி வாய் சாமி வழிக்கு கேளுங்க.
திருலோகத்தையே ஒரு நொடிக்கல்ல சுத்தி வரக்கூடிய
ஆ ஆ
நாரத மாமுனி நானே.
ஓ, நாரத மகாமுனிவர்.
உண்மைதான்.
அப்படி நாரத மகாமுனிவரை இன்றெடுத்த தாய் தந்தை யாருங்க?
என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தை யார் தெரியுமா?
யாருங்க?
சொல்றவா?
ஆ
என் தந்தையாரோ என் தந்தையாரோ பிரம்மதேவன், என் தாயோ சரஸ்வதி.
தந்தையாரோ பிரம்மதேவன், சரஸ்வதி.
உண்மைதான்.
சரி சரி.
ஆ
அப்படி நாரத மகாமுனிவர் என்று சொல்றீங்களே, இருந்தாலும் என்ன வேலை?
சரி, எனக்கு தினந்தோறும் என்ன வேலை?
என்ன வேலை?
ஏழே, எனக்கோ தினந்தோறும் என்ன வேலை தெரியுமா?
ஆ என்ன வேலைங்க?
இந்த திருலோகத்தையே சுத்தி வர வேண்டியது.
ஆ
ஏதாவது ஒரு கழகத்தை உண்டு செய்ய வேண்டும்.
கலகம். ஏங்க படி எவ்வளோக்குங்க விற்கிறீங்க?
என்னது
கலகம்
ஏன் எனக்கு ரெண்டு படி கடலக்காய் வேணும்.
கழகமடா?
கொஞ்சோண்டு கொடுக்குறா, பொறிச்சிக்கிட்டு இருக்கலாம் தானே. ஏப்பா ரெண்டு படி வேணும்பா கடலக்காய்.
என்னதுடா
புறகு புறகு இருக்கும் பாரு, அப்புறம் அவனை வர சொல்லு.
இங்கே ரெண்டு படி வேணுமா கொடுக்குறீங்களா? இல்லை இல்லை வரைய சாமி. வா சாமி.
கடலக்காய்னா வருவோம்பா, என்ன இருந்தாலும் வறுத்த கடலக்காயா வேவிச்ச கடலக்காயா?
இல்லை இல்லை இல்லை, இது பச்சை கலகம் இப்போ செடியிலேருந்து பிடுங்கினது.
அப்படி என்ன கொஞ்சம்
ஆ சரி சரி, வாங்கிக்க சாமி கேட்டு வாங்கி.
டேய், நான் படி பிடிச்சி அளக்கிறதுக்கு இன்னைக்கு வேஷத்துல முடியாது.
ஆ ஆ படி நான்.
சரி, படி எடுத்தா குடுறா மாற குடி, நீ குடு.
ஆ இப்படி கையை தூக்கி பிடிக்க சொன்னீங்கன்னா தானே கொடுக்க முடியும்.
ஆமாம்மா,
ஏய் படியில வாங்கினா இப்படிதானே வாங்கணும்.
நீ உனக்கு கணத்த அளவுக்கு கொடுப்பான். நீ கண்ணை மூடிட்டு கையறானு மேலே தூக்கிக்க.
மேல தூக்கணுமா?
ஆமாம்.
போதுமா
ஆ கண்ணை மூடிக்க, ஏன்னா சாமிகிட்ட வரேன் கேட்குறேன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்மா.
ஆ மூடிட்டியா?
ம்,
ஆ கொடுக்குற மாதிரி வரேன். ஆ ஏண்டா
எனக்கு போதும்டா.
அதனால எனக்கோ தினந்தோறும் உலகத்தை சுற்றி வர வேண்டியது என்னுடைய வேலை.
ஆ ஆ
ஹலோ,
சரி.
அதனால
ஆ
சவுண்டு சவுண்ட்
என்னம்மா
ஆ
வீட்டுக்கு போயிட்டீங்க? ஏன்
ஏதாத்தா நீங்களோ தேவர் பிள்ளை,
ஆ சரி,
ஆ
ஏன் உங்களுக்கு இந்த இது இப்படி மானிட இது?
யாரையும் இங்கே தான் இருக்கிறீங்கன்னு
அடாடாடாடா, நீயோ ஒரு தேவருடைய பிள்ளை, ஏன் என்ன காரணம்
தேவருடைய பிள்ளை ஏன் இந்த பிச்சைக்கார கோலம்?
இங்கே தான் இருக்கிறீங்கன்னு பார்த்தேன்.
சடமுடி சன்னியாசியா
சவுண்டு
ஆ ஆ என்ன காரணம்?
இப்படி ஒரு கோலத்தில் இருக்கிறியே, என்ன காரணம்னு கேட்கிறேன். டேய் டேய், நான் என்னடா சொல்வேன்?
ஆ வாயில தான் சொல்லணும்.
இங்கே தான் இருக்கிறீங்கன்னு பார்த்தேன்.
சொல்றவா?
ஆ
இங்கே தான் இருப்பீங்கன்னு பார்த்தேன்.
என் தந்தையாரு எனக்கு கொடுத்த சாபம்
எங்கே இருக்கீங்க? எங்கே பார்க்குறீங்க? இவர் இவர் ஆடிட்டு இருக்காரு வாத்தியார்.
எனக்கு ஏதுவாங்க
அடுத்த போட்டு வந்தா
சத்தம் இது ரெக்கார்ட் ஆகுது.
வேற ஆள்
அந்தானப்பா.
வேற ஆள் வீடியோ எடுத்துருக்காரு. அப்புறம் கூப்பிட்றேன்.
எனக்கு தினந்தோறும் என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை தாத்தா?
நான் காலையில் எழுந்த உடனே குளக்கரை சென்று குளக்கரையிலே நீராடி முடித்த உடனே அங்கே இருக்கக்கூடிய மலர்களை கொய்து வந்து என் தந்தையார் பிரம்மதேவனுக்கு நான் பாத பூஜை செய்வது வழக்கம்.
ஆ சரி சரி. ஆ சரி தாத்தா,
ஒரு நாள் ஒரு தினம் என்ன நடந்தது தெரியுமா?
என்ன நடந்தது?
நான் குளக்கரையிலே குளித்து கொண்டு மலர் எடுக்க போகும் தருணகால அங்க உள்ள சிறிய குழந்தைகள் அல்ல குளக்கரையிலே விளையாடி கொண்டிருந்தார்கள்.
ஆ ஆ ஆ சரி.
அவங்களோடு சேர்ந்து நானும் விளையாடி விட்டேன்.
ஆ சரி.
அந்தி பொழுதாச்சு, மலர் எடுக்க மறந்து.
ஆ ஆ
அப்பொழுது நான் என்ன செய்தேன்?
ஆ
அதாவது தந்தையார் இடத்துல சென்று, அப்ப தந்தையார் இடத்துல போகும் பொழுது தந்தையார் கேட்டார், அப்போ எனக்கு பேரோ சிகாமணி.
ஆ ஆ எப்படி? ஆ ஓ சிகாமணி.
சிகாமணி, ஏன் என்ன காரணம், ஏன் இன்னைக்கு எனக்கு பாதபூஜை செய்யவில்லை, ஏன் மலர் எடுத்து வந்து எனக்கு பாதபூஜை செய்யலைன்னு கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது நான் ஒரு சிறிய பொய்யை சொல்லிவிட்டிருந்தான்.
அட பொய்யிலையும் பொய் ஒரு சின்ன பொய்.
சின்ன பொய்யை சொல்லிவிட்டேன்.
என்ன பொய் சொன்னீங்க?
தந்தையே, இந்த வனக்கரையே உலகம் சுத்தி வந்து எங்க சுத்தியும் மலர்கள் பூக்கவில்லை, பூக்களே இல்லை, நான் என்ன செய்வேன் அப்படி என்று சொல்ல என் தந்தையாருக்கோ நாணக்கண்ணு.
ஆ ஆ சரி. இல்லை. ஆ ஆ ஓ தந்தையாருக்கோ யானைக்கண்ணு.
நாணக்கன்றா யானைக்கண்ணு இல்ல, ஞானக்கண்ணு.
ஆ ஆனா ஞானக்கண்ணு. சரி.
ஞானத்தால் அறிந்தார்.
ஆ
இதோ சின்னம் சிறு வயது, அஞ்சு சிறு வயது அறியாத பருவத்திலே இந்த சிகாமணியாகப்பட்டவன் நம்மளிடத்திலேயே பெத்த தகப்பன் பாராமல் உடைக்கி நம்மளிடத்துல பொய்ய சொல்லிவிட்டான் அல்லவா அப்படி என்று சொல்லி என்ன சாபத்தளித்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன?
அடே சிகாமணி, என்னிடத்துல நீ எப்படி பொய் சொன்னாயோ அதுபோல நீ ஒரு தினமும் ஒரு பொய்யை சொல்ல வேண்டும், ஒரு கலகத்தை உண்டு செய்ய வேண்டும்.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி கலகத்தை உண்டு செய்யாமல் விட்டால் உன் காலோ தூண் போல் வீங்கும், வயிறோ பானை போல் உப்பும்,
ஆ சரி. ஆமா.
ஆ சத்தம்
முதுகோ.
மூட்டை சமக்கம், உன் சிரமோ ஆயிரம்.
ஆ
எங்கே சென்றேன்?
எங்கே?
கைலங்கிரி சென்றேன்.
சரி.
கைலங்கிரி சென்று என் தாத்தாவாகப்பட்ட சிவபெருமானை சந்தித்து சிவபெருமான இடத்திலே சொன்னேன்.
ஆ ஆ எப்படி?
தாத்தா, என் தந்தையாராகப்பட்ட பிரம்மதேவன் எனக்கு இப்பேற்பட்ட சாபத்தை அளித்து விட்டாரே, நான் என்ன செய்வேன் அப்படின்னு கேட்டேன்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது என்ன சொன்னார்? நாரதா, அதாவது பிரம்மதேவன் கொடுத்த சாபத்தை யாராலும் அழிக்க முடியாது.
ஆ ஆ
அதனால நீ என்ன செய்யறது தெரியுமா? ஒரு நாளைக்கு ஒரு கலகம் கிடைக்காத விட்டால் என் காலோ தூண் போல் வெங்கும், வயிறோ பானை போல் உப்போம், என் முதுவோ மூட்டை சமக்கும், என் தலையே ஆயிரம் சுக்காவோ வெளுத்து விடுமே தாத்தா, நான் என்ன செய்வேன் என்று கேட்டேன்.
சரி. ஆ ஆ ஆ சரி.
அப்பொழுது என் தாத்தாவாகப்பட்ட பரமசிவன் என்ன சொன்னார்?
என்ன சொன்னார்?
நாரதா, அஞ்ச வேண்டாம்.
ஆ ஆ
அதாவது என் கையில் இருக்கக்கூடிய சிவமாலை தருகிறேன்.
ஆ
இந்த சிவமாலையை எடுத்து ஓதினானால் உனக்கு கலகம் இருக்கும் இடம் தெரியும்.
ஆ சரி.
அதனால நீ ஒரு நாளைக்கு ஒரு கலகத்தை உண்டு செஞ்சியானால் உனக்கு எந்த ஒரு அலும்பு இல்லை அப்படின்னு சொல்லி சிவமாலை கொடுத்தார்.
ஆ சரி. கழகம் கிடைத்துவிடும். சரி. சரி.
சிவமாலையை பெற்றுக்கொண்டு எங்கே சென்றேன்?
எங்கே?
என் சிறிய தாத்தாகப்பட்ட ஸ்ரீமந்த நாராயண இடத்தில் சென்று சென்று தாத்தா, இது மாதிரி தந்தை இடத்துல சாபத்தை பெற்று இதோ கைலகிரி சென்று சிவபெருமானை சந்தித்தேன்.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
சிறிய தாத்தாவாகப்பட்ட சிவபெருமானை சந்தித்து சிவபெருமான இடத்துல கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி கேட்கும் பொழுது இதோ சிவமாலையே கொடுத்தார். கலகம் இருக்க வேண்டாம் தெரியும், தினம் ஒரு நாளைக்கு ஒரு கலகத்தை உண்டு செய்யினார்தான் என்று சொல்லி இது இதுநிலையிலிருந்து உன் பேரோ சிகாமணி இல்ல நாரத மாமணி என்று சொல்லி சிவபெருமான் சொன்னார்.
ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ
நான் இப்படி கலகத்தை உண்டு செய்தால் இந்த பாவம் யாரை வந்து சேரும் அப்படி என்று சொல்லி அதாவது ஸ்ரீ ஸ்ரீமந்த நாராயண கேட்டேன் ஸ்ரீ தாத்தனத்துல.
ஆ ஆ ஆ சரி.
அப்ப ஸ்ரீதாத்தன் என்ன சொன்னார்?
ஆ ஆ ஆ ஆ
நாரதா, இதோ தினந்தோறும் என் நாமத்தை உச்சரித்தேயானால் நாராயணா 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 என்று என் நாமத்தை உச்சரித்தாயானால் நீ செய்யக்கூடிய பாவமோ என்ன சேரும், புண்ணியம் ஒன்னை சேரும் என்றார்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
அதனால அது போலவே தினந்தோறும் ஒரு நாளைக்கு ஒரு கலகத்தை உண்டு செய்து, அதாவது கலகம் என்றாலும் நாரதனுடைய கலகம் நன்மையிலே முடிய வேண்டும்.
சரி சரி. ஆ முடிய வேண்டும்.
தடி எடுத்து பாம்படித்தால் பாம்பும் சாகக்கூடாது, தடியும் ஒடியக்கூடாது.
ஆமா.
அந்த மாதிரி கலகத்தை உண்டு செய்து கொண்டு வந்திருக்கிற.
ஆமா.
இருந்தாலும் இதோ
ஆ
நவரு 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 நவரு.
இன்று தினம்
ஆ
உலகத்தை நான் சுத்தி வரும் பொழுது தண்ணி தாகமானது.
ஆ
தண்ணி தாகமான உடனே எங்க சென்று?
சரி. எங்கே?
குளக்கரை சென்று குளக்கரை சென்று இதோ தாபத்தை தீர்த்த உடனே விரிச்ச ஆலாமரம் குளக்கரையிலே அந்த விளைச்ச ஆறாமரத்தடியிலே சிலது நேரம் அமர்ந்து போலாம் என்று சொல்லி அந்த ஆலாமரத்தடியிலே நான் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இதோ மேல இருந்து
சரி. ஆ சரி. சரி. ஆ
ஏதோ ஒன்று என் மூஞ்சிலே விழுந்தது.
சரி.
துடைத்து பார்க்கும் பொழுது இதோ அண்ணாந்த கண்முழித்து பார்க்கும் பொழுது மேல வௌவாலாக தொங்கிக் கொண்டிருந்தது.
ஆ
அப்போ வௌவாலே, என்ன காரணம்?
ஆ ஆ ஆ
வாயால தின்னு வாயாலே கக்கி இதோ என் நெத்தியிலே துப்பி இதோ என் நாம அழிந்து விட்டது, என்ன காரணம் என்று கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்பொழுது அந்த வௌவாலாகப்பட்டது என்ன சொல்லுது?
என்ன?
நாரதா, இதோ நான் வௌவால் அல்ல,
ஆ ஆ
பாண்டவர்களிடத்திலே பிறந்த பாண்டு மன்னரான்
சரி.
பாண்டு மகாராஜன் நான். அதாவது நான் செத்து சிவபதி சேராத காரணத்தினால் இதோ நான் வவாலாக விரித்த ஆலாமரத்திலே நான் வவாலாக தொங்கிக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
நான் இந்த ஆலாமரத்திலே இப்படி தொங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி என் மூத்த மகனாகப்பட்ட தர்மராஜா இடத்திலே எடுத்து ஓது என்று சொல்லி அந்த பாண்டு மகாராஜன் வவால் உருவத்திலே இருந்து சொல்லியிருக்கார்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
அதனால இப்ப நம்ம எங்க போக வேண்டும்?
எங்கே?
இந்திரபிரசம் போக வேண்டும்.
ஆமா.
இந்திரபிரசம் சென்று இதோ தர்மராஜனை சந்தித்து தர்மராஜன் இடத்திலே உடனடியாக அறிக்கை கொடுக்க வேண்டும்.
ஆ ஆ அப்படியே போலாம்.
புறப்படு பார்க்கலாம்.